வணக்கம், நான் சித்த மருத்துவர் சரண்யா. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற மூலிகை சிற்றரத்தை. சிற்றரத்தை இதோட தாவரவியல் பெயர் ஆல்பினியா அஃபிஷ்னரம். இந்த சிற்றரத்தையோட வேரை தான் நம்ம பயன்படுத்துகிறோம். அரத்தையில் ரெண்டு வகை இருக்குது, பேரரத்தை, சிற்றரத்தை. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சிற்றரத்தை. இந்த சிற்றரத்தையோட செய்கைகள் அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா, இதுக்கு கோழை அகற்றி, வெப்ப அகற்றி, அது மட்டும் இல்லாமல் பசியை தூண்டக்கூடிய தன்மை இதுக்கு வந்து இருக்குது. இந்த சிற்றரத்தை நாட்பட்ட சளி, இரும்பல், ஈலை போன்ற கப நோய்களுக்கு வந்து பயன்படுது. இந்த நோய்களுக்கெல்லாம் இதை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்றத பற்றி நம்ம பார்க்கலாம். ஒரு துண்டு சிற்றரத்தையை வாயில் போட்டு சவைச்சிட்டே வந்தோம் அப்படின்னா நாட்பட்ட கோழை, இரும்பல், வாந்தி இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக சரியாயிட்டு வரும். எனக்கு வந்து அடிக்கடி சளி பிடிக்குது, ஆனால் என்னோடய பாடி வந்து ரொம்ப ஹீட்டாகவே ஃபீல் ஆகுது அப்படின்றவங்க சிற்றரத்தையை கோல்டுக்காக பயன்படுத்தும் போது அது கூட கொஞ்சம் கற்கண்டு சேர்த்து பயன்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே நன்மை தரும். சிற்றரத்தை கூட 10 கிராம் அளவு பனவெல்லம் சேர்த்து நம்ம தொடர்ந்து சாப்பிட்டு வந்தோம்னா நாட்பட்டு வெளியேறாமல் இருக்க சளி கொஞ்சம் கொஞ்சமாக கரைந்து வெளியேறும். நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம் சிற்றரத்தை வந்து பசியை அதிகப்படுத்தி கொடுக்கும்னு. ஸோ பசியை அதிகப்படுத்துறதுக்காக நம்ம எடுக்கும்போது தினமும் காலையில் ஒரு 2 கிராம் அளவுக்கு சாப்பிட்டு தண்ணீர் குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா பசி தீ வந்து அதிகரிக்கும். இந்த சிற்றரத்தையை கப நோய்களுக்கு மட்டும்தான் பயன்படுத்தணுமா அப்படின்னா இல்லை, வாத நோய்களான மூட்டு வலிக்கும் நம்ம இதை பயன்படுத்தலாம். அப்படி பயன்படுத்தும் போது சிற்றரத்தை கூட அமுக்ரா மற்றும் சுக்கு இவற்றை சம அளவாக எடுத்து அரைத்துக்கிட்டு ஒரு 2 கிராம் அளவு தினமும் சாப்பிட்டு வந்தோம்னா மூட்டு வலிக்கு இது ஒரு நல்ல தீர்வாக இருக்கும். மேலும் இந்த சிற்றரத்தையானது நாட்டு மருந்து கடைகளில் பொடி வடிவிலும் மாத்திரை வடிவிலும் அது மட்டும் இல்லாமல் கஷாய பொடியாகவும் கிடைக்குது. அதை வாங்கி நம்ம பயன்படுத்திக்கலாம். அப்படி பயன்படுத்துறதுக்கு முன்னாடி தகுந்த சித்த மருத்துவரோட ஆலோசனை பெற்று வாங்கி பயன்படுத்தினீங்கன்னா அது ஒரு நல்ல தீர்வாக இருக்கும். மேலும் இது போன்ற மூலிகை சார்ந்த மருத்துவ தகவல்களை தெரிந்து கொள்ள தொடர்ந்து எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.